நாளும் பொழுதும் கடவுளே துணையென்று வாழும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நமது சாய்முருகா ஜோதிடம் சார்பாக வணக்கம்.
நியாயத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதி தேவதை தன்னோட கையில வந்து தராசு தட்டை புடிச்சிருக்கும். இந்த துலாம் ராசிக்காரங்க நியாயத்தையும் தர்மத்தையும் தோலை தூக்கி போட்டுட்டு சுத்திக்கிட்டு இருக்கீங்க. நான் ஒரு விஷயத்த வந்து பேசலாம், நல்ல தலைப்பு தான். செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகுது? நூறு சதவீதம் உண்மையான விஷயத்தை தான் நம்ம பேச போறோம். திடீர் திருப்பங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. இப்ப துலாம் ராசி என்ன நினைப்போம் தெரியுமா? கண்டிப்பா திடீர் திருப்பம் தான் நடக்க போகுது, ஏதாவது ஒரு வில்லங்க என்ன தேடி வர போகுது அதுதானே அப்படின்னு பேசுவீங்க. அப்படி கிடையாது. தெளிவான விளக்கத்தை பாக்கிறதுக்கு முன்னாடி திடீர்னு ஒரு முடிவு வேணாமே. ஏன்னா துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயும் நல்லதை பேசுறவங்க தான். ஆனா இவங்களுக்குன்னு வரப்போ பட்ட கஷ்டம் அதான் சொல்லுவாங்க இல்லையா, அந்த வடிவேலு, நீ தான் தைரியமான ஆளாச்சே சொல்லிப்பாரு, உனக்கெல்லாம் கண்ணு முன்னாடி வந்து போகும் இல்லையா அப்படின்வாங்க இல்லையா, அந்த மாதிரிதான். அதாவது நம்ம இப்ப நல்லது நடக்க போகுதுன்னு சொன்னா கூட துலாம் ராசி யோசிக்கும், அப்படியா, அப்போ அன்னைக்கு அந்த பிரச்சனை நடந்துச்சே, இன்னைக்கு இந்த பிரச்சனை நடந்துச்சே, அன்னைக்கு நான் அவ்வளோ ஏமாந்து நின்னேனே, அன்னைக்கு அவ்வளோ நியாயத்துக்கு பக்கம் நான் நின்னேனே, எனக்கு இப்போ கஷ்டம் தானே பட்டிருக்கேன், அவமானப்பட்டிருக்கேன், அசிங்கப்பட்டிருக்கேன், யாரும் எனக்கு வந்துட்டு பக்கபலமா நிக்கல, நான் யாருக்காக போராட்டம் பண்ணி எனக்கு நியாயம் தர்மத்தை பேசணும்னா அவங்களே வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு என்னை ஏளனமா பாக்குறாங்க. அடடா, துலாம் ராசியுடைய கொடுமைகளை சொல்லிட்டு போனாக்கா சொல்லி மாளாது. இப்படிப்பட்ட உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது நிச்சயமா சாதகமா இருக்க போகுதுன்னு நான் சொல்றேன். உங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. ஆனா ஒரு தெளிவான விளக்கத்துக்கும் சுருக்கமான ஒரு கதை வேணும் இல்லையா? அதற்கு முன்னோட்டமா துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது ஒரு மாதிரி ரெண்டுமே சேர்ந்த மாதிரியான மாதம் தாங்க. கலவையான மாதம்னு சொல்லலாம். நல்லதும் அதிகமா இருக்க போகுது, கொஞ்சம் சுமாரான விஷயங்களும் இருக்கதான் போகுது. மாசத்துடைய தொடக்கத்துல வேலையில நீங்க எதிர்பார்த்த இடத்துல வெற்றி கிடைக்கும். உங்களுடைய குடும்பத்துடன் மகிழ்ச்சியான தருணங்களை செலவிட உங்களுக்கு பல வாய்ப்புகள் கிடைக்க போகுது. எவ்வளவு அற்புதமான விஷயத்த சொல்லியிருக்க, இப்பயாவது கொஞ்சம் சிரிங்களேன். உங்களுக்கு தான் பல வாய்ப்புகளை கடவுள் கொடுக்க போறாருன்னு சொல்றேன் இல்லையா? குடும்பத்திலையும் சந்தோஷம் இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்கேன். நீங்க எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். இப்போ சிரிக்கிறதுக்கான ஒரு அற்புதமான காரணம், ஒரு நீண்ட அல்லது குறுகிய தூர பயணம் மேற்கொள்வீங்க. இதனால உடைய சந்தோஷம் அதிகரிக்கும். செல்வாக்கு மிக்க நபர் கூட உங்களுக்கு தொடர்பு ஏற்படும். அந்த தொடர்பு உங்களுக்கு ஆதரவை பெருகி கொடுக்கும். பொருளாதார நிலையில ஏற்றத்தாழ்வுகள் குறித்த ஒரு மாதிரி மனசுக்கு கவலை உண்டாகும். அந்த கவலை வந்துட்டு வீண் கவலையை தான் போகும். ஏன்னா அந்த அளவுக்கு பண வரவு தாராளமா இருக்க போகுது. வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய உடல்நிலையை குறித்தும் மனசுல கவலை கூடிக்கொள்ளும்.
என்னடா இது வீட்டுல இருக்கவங்களுக்கு இப்படி ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு காத்துக்கிட்டு இருக்கு, கவலை வேண்டாம். நிலம், கட்டிடம் போன்ற விஷயங்கள்ல குடும்ப உறுப்பினர்கிட்ட வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிலம் வாங்கலாம், வீடு கட்டலாம், இல்ல ஆல்ரெடி வாங்கின வீடு, நிலம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் கொடுத்து வீட்டுல பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட வீண் வாக்குவாதம் வேணாம், விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அடுத்த காதல் உறவுல இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களே, இந்த காதல் உறவு அப்படிங்கிறது கைகூடி வரக்கூடிய மாதமா இந்த மாதம் பிறந்திருக்கு. ஒரு சிலருக்கு திருமணத்திலையும் போய் முடியுங்க. சோ எதுவுமே என்னை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது நூத்துக்கு தொண்ணூத்தி ஏழு சதவிகிதம் சாதகமான அமைப்பில் தான் பிறந்திருக்கு. அந்த மூன்று சதவீதத்தை நாம சரி செஞ்சிடலாம். நூத்துக்கு நூறு மதிப்பெண் பெறத்துக்கு இந்த வாய்ப்பு கடவுள் கொடுத்திருக்கிறதா நினைச்சுக்கோங்க. இந்த வீடியோ பத்தி பாக்குறப்பவே கடவுள் உங்களுக்கு துணை இருக்காருன்னு நினைச்சுக்கோங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் காவல் தெய்வத்தையும் இப்போ இந்த தருணத்துல மனசார நினைச்சுக்கிட்டு இந்த வீடியோ பதிவு தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு ஒரு வெளிச்சமான பாதை தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. ஒரு வெளிச்சம் வந்து பாத்தீங்கன்னா கடவுள்கிட்ட இருந்து உங்களுக்கு நோக்கி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். சோ இப்படி சரி, நான் வந்து இப்போ செப்டம்பர் மாதத்துடைய பலன்களை சொல்ல போறேன். ஜாதகம் என் கையில இல்லை, உங்க பேர் தெரியாது, ஊர் தெரியாது, எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனா நான் சொல்ல போறேன். எப்படி? பொது பலன்கள். துலாம் ராசியை பொறுத்தவரைக்கும் சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், சுவாதி நட்சத்திரம் விசாகத்துல இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், இந்த ஆறு நட்சத்திரங்களுடைய ஆட்சி தான் துலாம் ராசி. சோ உங்க ஜாதகத்துல கிரக நிலைகள் அப்படிங்கிறது அஷ்டமஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்திருக்காரு, பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்காரு, லாபஸ்தானத்துல சூரியனும் புதனும் இரண்டு பேரும் கூட்டணியில உக்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த அயன சயன போகஸ்தானத்துல சுக்கிர பகவானும் கேது பகவானும் கூட்டணியில இருக்காங்க. பஞ்சமஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில இருக்காரு. ரண ருண ரோகஸ்தானத்துல ராகு பகவான். இப்படி கிரகங்கள் வலம் வரக்கூடிய இந்த காலகட்டத்துல கிரக மாற்றம் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதத்துல பதினேழாம் தேதி லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் அயன சயன போகஸ்தானத்துக்கு மாற்றமாகிறாரு. அடுத்த பத்தொன்பதாம் தேதி லாபஸ்தானத்துல இருந்து புதன் பகவான் அயன சயன போகஸ்தானத்துக்கு மாற்றம் அடைகிறாரு. சோ சூரிய பகவான் முன்னாடி போனாக்கா புதன் பகவான் பின்னாடியே போறாரு. அடுத்ததான் அதே நாள் பத்தொன்பதாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா அயன சயன போகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஒரு ராசிக்கு மாற்றம் அடைகிறாரு. சோ மூன்று கிரகங்கள் மாற்றம் ஆகுறாங்க. இதனால பலன்கள்னு பார்த்தோம்னாக்கா துலாம் ராசி ஓவர் டியூட்டிங்க சிந்தனையில எப்பவுமே சதா நேரமும் சிந்தனையோடையே உலா வரக்கூடிய துலாம் ராசிக்காரங்க. நீங்க அதை செயல்படுத்துவதுல வல்லவர்கள். நினைச்சத நினைச்ச மாதிரியே செயல்படுத்தணும்ட்டு வெற்றியை நோக்கி செயல் புரியக்கூடிய துலாம் ராசிக்காரங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் ராசியிலேயே ஆட்சி பெற்று பலமா அமர்ந்திருக்கிறதுனால எந்த விஷயத்துல எடுத்துட்டாலும் சரிங்க முன்னேற்றம் உண்டு. விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. முக்கிய நபருடைய அறிமுகம் கிடைக்கும். அவங்களுடைய உதவி அப்படிங்கிறது உங்களுக்கு பலமா இருக்க போகுது. நண்பர்கள் மூலமும் உதவி கிடைக்கும். மதிப்பு மரியாதை கூடக்கூடிய காலகட்டம். திட்டமிட்ட காரியங்கள் நன்றாக நடந்து முடியும். தொழில் வியாபாரம் நீங்க எதிர்பார்த்தபடியே சிறப்பான லாபத்தை கொடுக்கும். பணவரத்து அதிகரிக்கும். பழைய கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய நிலையை கடவுள் உருவாக்கி கொடுக்கிறாரு. நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த ராஜாங்க ரீதியான சிரமங்கள்ல இருந்து விடுபட போறீங்க.
உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலை அப்படிங்கிறது மேம்பாடு அடைய போகுது. அரசாங்க காரியங்கள் எல்லாமே அனுகூலமான பலனை ஏற்படுத்த போகுது. குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி சந்தோஷம் குடிகொள்ள போகுது. வேடிக்கை, வினோதம் இந்த மாதிரியான நிகழ்ச்சியில குடும்பத்தோட சென்று கலந்து கொண்டு சந்தோஷம் அடைய போறீங்க. சிலருக்கு திருமணம் கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் ஏற்பட போகுது. பிள்ளைகளால நன்மைகள் ஏற்படும். பெண்களுக்கு நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். விரும்பிய பொருட்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வாகனத்தை ஓட்டும் போது மட்டும் கொஞ்சம் கவனம் தேவைங்க. எதிர்பார்த்த தகவல்கள் எல்லாமே தாமதமாக வந்தாலும் அது நல்ல தகவல்களாக உங்களை வந்து சேரும். மேலும் இந்த காலகட்டத்துல கலைத்துறை அன்பர்களே, நீங்க உங்க கூடவே இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட ஏதாவது விஷயத்த சொல்றீங்க அப்படின்னாக்கா கவனமா சொல்லுங்க. இந்த விஷயத்த நம்ம சொன்னோம் அப்படின்னாக்கா நமக்கு சாதகமா பாதகமா அப்படிங்கிற ஒரு புரிதலோட இருந்தா மட்டும் அந்த விஷயத்த வந்து அவங்க கிட்ட பகிர்ந்துக்கோங்க. இல்ல அப்படின்னாக்கா அவங்களாலேயே உங்களுக்கு ஆபத்துக்கள் காத்துக்கிட்டு இருக்கு. பொருளாதார நிலை அப்படிங்கிறது நிச்சயமா உயருங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் கண்டிப்பா நடக்கும். உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகி ஓடும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். பல வகையான வழிகள்ல யோகமான அமைப்புகள் கலைத்துறையினருக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அது அரசியல் துறையினருக்கு மனக்குழப்பங்கள் நீங்கும். ஆனாலும் மத்தவங்க கிட்ட பழகுறப்போ நிதானம் தேவை. தொழில்ல முன்னேற்றம் காணப்படும். பொருளாதார நிலை முன்னேற்றத்தை கொடுக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதுல கொஞ்சம் வேகம் பிடிக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி பெற நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை கொடுக்கும். சோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது துலாம் ராசிக்கான செப்டம்பர் மாத பொது பலன்கள். இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னாக்கா கூடுதல் விவரங்களா இருக்கும் இல்லையா? அந்த வகையில துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். சாதனை புரிவதுல வல்லவர்களான இந்த நட்சத்திரக்காரங்களே, இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது நன்மையான மாதமா உங்களுக்கு பிறந்திருக்கு. லாபாதிபதி சூரியனால உங்களுடைய செல்வாக்கு வெளிச்சத்துக்கு வரப்போகுது. அரசு வழியில தடைப்பட்ட வேலைகள் கடகடன்னு நடக்கும். ஒப்பந்தக்காரர்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். தொழில் தொடங்குவதற்காக நீ எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். வியாபாரத்துல இருந்து வந்த தடைகள் விலகும். வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வரும். உத்தியோகத்துல ஆல்ரெடி இருக்கீங்களா, உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஒரு சிலருக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்துல சுப செலவுகள் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக விற்கவே முடியாம இருந்த இடம் விற்பனையாகும். ஒரு சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்கு. குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் விலகி ஓடும். பணவரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கி பணம் கைக்கு வந்து சேரும். தாய் வழி உறவுகளால லாபம் அதிகரிக்கும். அடுத்த ராகுவால உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சீராகும். வியாபாரத்துல போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க. இந்த காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்க அனுசரித்து செல்வதன் மூலமா நன்மைகள் கூடும். விவசாயிகளுக்கு விளைச்சல்ல கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. அதன் காரணமா விளைச்சல் அதிகரித்து லாபம் கொடுக்கும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பதினைந்தாம் தேதி இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. இந்த நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னாக்கா அம்மனை வெள்ளிக்கிழமைகள்ல செவ்வாய்க்கிழமைகள்ல வழிபாடு செய்ய உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நீங்க வேண்டின மாதிரியே நிறைவேறும்.
அடுத்த சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் யோக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான மாதமா பிறந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதனும் சூரியனும் நன்மையை செய்ய காத்துக்கிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த நெருக்கடிகள் இனி இல்லாம போகும். ஏதாவது ஒரு வகையில நெருக்கடி இருந்துகிட்டே இருந்துச்சு இல்லையா, அந்த நெருக்கடி, அந்த பாதிப்புகள் விலகும். வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு தொழில ஏற்பட்டிருந்த போட்டிகள் முடிவுக்கு வரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இத்தனை நாட்களாக ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தேங்கி இருந்த பொருட்களை எல்லாமே வியாபாரிகள் நல்ல விலைக்கு விற்பனை செய்ய போறீங்க. வழக்கு விவகாரம் அப்படிங்கிறது சாதகமான அமைப்புல முடியும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய நிலை உயரும். உங்களுடைய எதிர்பார்த்த பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ராசிநாதன் மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமான அமைப்புல இருக்கிறதுனால முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். வருவாய் கூடும். புதிய பொருள் சேரும். குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது உங்க குடும்பஸ்தானத்துல சந்தோஷமான நிலையை ஏற்படுத்துறாரு. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகளை விலக்கி இருவருக்கும் இடையே நெருக்கத்தை அதிகரிச்சு கொடுக்கிறாரு. புதிய இடம், வீடு இந்த மாதிரியான சொத்து சேர்க்கை உண்டுங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத விதத்துல லாபம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு மாதம் முழுவதுமே படிப்புல கவனம் தேவைங்க. ஆசிரியர்களுடைய ஆலோசனைகளை ஏற்று அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னாக்கா மாணவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள் செப்டம்பர் மாதம் ஆறு, பதிமூன்று, பதினைந்து இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. பரிகாரம் அப்படின்னு கேட்டினாக்கா வாராகி அம்மனை தொடர்ந்து வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்ததான் விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம். விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து மத்தவங்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக வாழக்கூடிய நட்சத்திரமே. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. ராகு, சூரியன், சுக்கிரன், புதன், குருவினுடைய பார்வைகளால உங்க வாழ்க்கையில வளமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்கு. இதுவரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். அரசு வழி முயற்சிகள் எளிமையா நடக்கும். சட்ட சிக்கல்கள் விலகி ஓடும். ஒரு சிலருக்கு புதுசா பொறுப்பு கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இழுபறியாக இருந்து வந்த வழக்குகள் சாதகமான முடிவை கொடுக்கும். மேலை நாட்டு தொடர்பு அப்படிங்கிறது லாபத்தை உண்டாக்கும். தொழில இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். நீங்க எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். உங்களுடைய செயல்பாடுகள்ல திட்டமிட்டு செஞ்சீங்க அப்படின்னா லாபம் உண்டு. புதிய பொருள் சேரும். ஒரு சிலருக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு காத்துக்கிட்டு இருக்கு. புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. உங்களுடைய அனைத்து முயற்சிகளும் வெற்றியை கொடுக்கும். தாய் வழி உறவுகளால ஆதரவு அதிகரிக்கும். குடும்பத்துல நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்பட போகுது. அலுவலக பணிகள்ல உயர்வு உண்டு. புதுசா தொழில் தொடங்குன்ற உங்களோட முயற்சிகள், உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும். எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். அடிமட்ட பணியாளர்கள், சின்ன சின்ன வியாபாரம் சரிங்களா, அனைத்து நண்பர்களுக்குமே தொழில் ரீதியா முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு எதிர்காலம் மற்றும் உங்களுடைய சிந்தனைகள் அப்படிங்கிறது படிப்புல அக்கறையை அதிகரிச்சு கொடுக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா செப்டம்பர் மாதம் பனிரெண்டு, பதினைந்து இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னாக்கா நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானை வியாழக்கிழமைகள்ல வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும். இப்போ நட்சத்திர பலன்களும் பார்த்தாச்சு.
பொதுப்படியா துலாம் ராசிக்காரர்கள் பரிகாரம்னு கேட்டீங்கன்னா, வெள்ளிக்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய நவகிரக சன்னதியில ஒன்பது வலம் வர உங்க வாழ்க்கையில நினைச்சது எல்லாமே கைகூடி வருங்க. அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னா திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு பொதுவான துலாம் ராசிக்கான சந்திராஷ்டம நாட்கள்ங்க. இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். வெளியூர் பயணங்களை தவிர்த்தணும். வீண் வாக்குவாதங்கள் இருக்கக்கூடாது. வண்டி வாகனத்துல போகிறப்ப ரொம்ப கவனமா இருக்கணும். பேச்சுக்கள் நிதானம் இருக்கட்டும். இந்த மாதிரியான விஷயங்களை சந்திராஷ்டம நாட்கள்ல கட்டாயம் கடைபிடிக்கணும். அதுவே அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா பதினாறு, பதினேழு இந்த இரண்டு நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. வியாபாரம் தொடங்குறது, புதுசா வந்து வெளியூர் பயணம் மேற்கொள்றது, பணம் கொடுக்கல் வாங்கல், புதுசா முதலீடு பண்றது, இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் இந்த இரண்டு நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அதிகரிச்சு கொடுக்கும். சோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல துலாம் ராசிக்கு ஒரு தெளிவான செப்டம்பர் மாதத்துடைய புரிதல் கிடைச்சிருக்கும். சோ இந்த மாசம் இப்படிதாங்க இருக்க போகுது. மத்தவங்க சாதாரணமா விட்டுட்டு போற விஷயத்த இந்த துலாம் ராசி மட்டும் தூக்கி புடிச்சு புரட்டி போட்டு இப்படி பார்த்து அப்படி பார்த்து அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோன்னு இந்த அதீத சிந்தனைக்குள்ள போறீங்க பாத்தீங்களா? நீங்க புத்திசாலி, சாமர்த்தியசாலி, வெற்றி பெறக்கூடியவங்க, திறமசாலி, எல்லா விதத்திலும் நான் ஒத்துக்கிறேன். ஆனா இந்த அதீத சிந்தனை அப்படிங்கிறது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும், உங்களுடைய உறவுக்கு இடையே சங்கடத்தை ஏற்படுத்தும். இதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நல்லதுதான், ரொம்ப விழிப்புணர்வோடும் இருக்கலாம், அதுக்குன்னு அதிகமாகவும் இருக்கக்கூடாதுங்க. முன்னுக்கு பின் முரணா நடந்துக்கிறதுக்கு பல பேர் இருந்தாலும் முன்னுக்கும் எது நடக்கூடாது, பின்னுக்கும் எது நடக்கூடாதுன்னு நீங்க வந்துட்டு ரொம்ப கவனமா இருக்கதான் செய்றீங்க. இருந்தும் என்ன பிரயோஜனம்? நிறைய இடங்கள்ல வளைந்து கொடுத்துதான் ஆகணும். நான் அப்படிலாம் இருக்க மாட்டேன், நெட்டையா வந்து பாத்தீங்கன்னா நானு தென்னை மரம் மாதிரி இருப்பேன் அப்படின்னாக்கா நிறைய காத்து அடிச்சதுன்னா உடஞ்சிருவோம். அதுவே மூங்கில் மாதிரி கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு கொடுத்தோம் அப்படின்னாக்கா வாழ்க்கைய வளமாக வாழ முடியும். நமக்கும் நல்லது, நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. ஒரு சில விஷயங்கள்ல துலாம் ராசிக்காரங்க கொஞ்சம் மாத்திக்க தாங்க வேணும். அது என்னென்ன விஷயங்கள்ங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். நான் பொதுப்படியா சொல்றேன், உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க. நாட்டாம தீர்ப்பை மாத்தி சொல்லு அப்படின்லாம் துலாம் ராசிக்காரங்களை சொல்லுங்க. ரொம்ப நாட்டாமத்தனம் பண்ணாம இருந்தாவே நீங்க நல்லவங்களா இருப்பீங்க, நல்லதே நடக்கும் அப்படிங்கிறத மட்டும் தான் நான் சொல்றேன். எல்லா இடத்துலயும் நியாய தர்மம் பேசணும் அப்படின்னா அது சில இடங்கள்ல நன்மையை கொடுக்கலாம், சில இடங்கள்ல பாதிப்பை அதிகப்படுத்திடலாம். நல்லது பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு யாரும் சிலைகள் வைக்க போறது கிடையாது. எல்லாரும் நீங்க சொல்றதை ஏத்துப்பாங்க அப்படிங்கிறத நீங்க நம்புறது வந்து ரொம்ப முட்டாள்தான். உங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கா அப்படின்னாக்கா அதை அடுத்தவங்க ஏத்துக்கணுன்ற அவசியம் கட்டாயம் கிடையாது.
ஒரு சிலருக்கு உங்களுடைய கொள்கைகள் பிடித்திருக்கலாம், ஒரு சிலருக்கு உங்களுடைய கொள்கைகள் பிடிக்காம இருக்கலாம். ஸோ எல்லாருக்கும் பிடிக்கணுன்றதும் உங்களுடைய தனிப்பட்ட கருத்தா வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அதுவும் வந்துட்டு நடக்காது. ஏன் பாப்பா இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்டீங்கன்னா, இந்த விஷயத்துக்காக குடும்பத்துல இருந்து, நட்பு வட்டாரத்துல இருந்து, அக்கம் பக்கத்து வீட்டார்கிட்ட இருந்து, கட்டின மனைவி, கட்டின கணவன், கட்டின குடும்பத்தார், பெத்தவங்க எல்லார்கிட்டயும், சகல உறவுங்கிட்டையும் ஒரு மாதிரி மோதல் போக்கையே கொண்டு வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. தப்பு உங்க மேலேயும் இல்லை, அவங்க மேலேயும் இல்லை. ஸோ அவங்க தப்பா இருந்தாலும் துலாம் ராசி எப்பவுமே தப்பா இருந்ததே இல்லை, இருக்கவும் மாட்டீங்க. உங்களுடைய பிறப்பு இப்படிதான். எதையும் மாத்திக்காதீங்க. ஆனா எல்லா இடத்துலயும் அதை வந்து அப்ளை பண்ணாதீங்க. புரியல? என்ன சொல்றேன் அப்படின்னா, உங்களுடைய குணம் அப்படிங்கிறது தேவைப்படக்கூடிய இடங்கள்ல வெளிப்படுத்துங்க, மற்ற நேரங்கள்ல மூடி வச்சுக்கோங்க. அதாவது உதவின்னு உங்ககிட்ட ஒருத்தங்க வராங்கன்னா, உங்ககிட்ட உதவி கேட்கிறவங்க தகுதியான ஆளா, முதல்ல அவங்க நல்லவங்களா, இது கொஞ்சம் யோசிக்கணும். ஆனா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் எப்படியுமே வந்துட்டு ஒருத்தங்க தப்பான ஆள்னா கண்டுபிடிச்சிருவீங்க. ஆனா அந்த கண்டுபிடிப்புக்கு முன்னாடியே ரொம்ப பாசம் வச்சிருவீங்க, ரொம்ப நம்பிக்கை வச்சிருவீங்க, நிறைய விஷயங்களை இழந்திருப்பீங்க. நிறைய இடங்கள்ல இந்த துலாம் வந்துட்டு இந்த மாதிரி சங்கடங்களை அனுபவிச்சிருக்கீங்க. ஸோ அதனால சொல்றேன், எல்லாத்துலயுமே கவனமா இருந்தா மட்டும் போதுங்க. துலாம் ராசி அப்படிங்கிறது செப்டம்பர் மாதத்துல செம்மையா வாழுவீங்கன்னு நான் சொல்லுவேன். ஸோ உங்களுடைய குணத்துக்கும் கடவுளுடைய அனுகிரகத்திற்கும் இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுத்திருக்கு. பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கை வளமாக மாறும்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க நம்முடைய சாய்முருகா ஜோதிடம் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் கூடுதல் தகவல்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்க, தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடலாங்க. வாழ்க வளமுடன்.